بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். எல்லாம் வல்ல ஏக இறைவனால் அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தப தாபியன்கள், குறிப்பாக நம் சமுதாயத்தில் உள்ள அனைவர்கள் மீதும் அந்த அசருடைய தொழுகைக்கு பின்னால் அல்லாஹுடைய இறை இல்லத்தில் அமர்ந்து அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், இறைவனுக்கு விருப்பமான காரியங்களை செய்ய வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கருணையினால் இவ்வுலகில் நாம் மனித சமுதாயமாக படைக்கப்பட்டு இந்த மனித சமுதாயம் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக இந்த மனிதர்கள் அனைவர்களுமே படைத்த இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும், படைத்தவனுடைய கடமைகளை புரிந்து கொள்ள வேண்டும், படைத்தவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை இந்த மனித சமூகத்திற்கு நேர்வழி காட்டுவதற்காக இறைவன் வழங்கியிருக்கின்றான். ஏக இறைவனாக அல்லாஹு தஆலா இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்திருப்பதனுடைய நோக்கத்தை திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் இந்த உலகத்தில் நான் படைத்திருப்பது படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறார். எனவே மனிதர்களாகிய நாம் படைத்த அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதை திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. உலகில் வாழ்க்கையில் நமக்கு அல்லாஹ் தஆலா தூய்மையான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, அல்லாஹ் மீது ஈமான் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஈமான் கொள்ளக்கூடிய நசீபை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றார். இந்த ஈமானின் அடிப்படையில் தான் நாளை மறுமையில் அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தை கொடுக்க இருக்கின்றார். மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் படைத்து ஏராளமான அருள் கொடைகளை எல்லாம் இறைவன் கொடுத்திருப்பது, மனிதன் இறைவன் பக்கம் திரும்ப வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும், அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவனால் கொடுக்கப்பட்ட இறைவேதத்தை ஓத வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். அவனால் அனுப்பப்பட்ட தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய போதனைகளை, ஹதீஸ்களை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைகளை அறிந்து கொண்டு நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். இப்படியெல்லாம் உயர்வான நோக்கத்திற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கிறான். நமக்கு ஏராளமான அருள் கொடைகளை மனித சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுக்கு எவ்வளவு அருள் கொடைகளை கொடுத்திருக்கிறான் என்றால், வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸுஹா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு வழங்கிய அருள் கொடைகளை மனிதர்கள் என்ன நினைத்தாலும் அவர்களால் எண்ண முடியாத அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் கொடைகளை கொடுத்திருக்கிறான். காரணம், மனிதன் இறைவனை அஞ்ச வேண்டும், பயப்பட வேண்டும், அவனுடைய கடமைகளை நிலைநாட்ட வேண்டும், அவனுக்கு பயந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், அவனால் கொடுக்கப்பட்ட அந்த மார்க்கத்தை பின்பற்றி நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். எனவே உலகத்தினுடைய படைப்புகளிலேயே ஒரு சிறந்த படைப்பாக மனித சமூகத்தை அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகின்றான், லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். மனிதர்களை நாம் மிக அழகிய தோற்றத்திலே படைத்திருக்கிறோம். மனிதனுடைய தோற்றம் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அருள் கொடை. எந்த ஒரு குறையும் இல்லாமல் அல்லாஹ் தஆலா நம்மை மனிதனாக படைத்திருக்கிறான் என்றால் அவனுக்கு நாம் சுஜூத் செய்ய வேண்டும், அவனுடைய கடமைகளை நிலைநாட்ட வேண்டும், அவனுடைய இறைவேதங்களை ஓத வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை நாம் பின்பற்ற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மேலும் மனிதனுடைய படைப்பை பற்றி குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வல்லாஹு அக்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமுன ஷைஆ வஜஅல லக்கும் அஸ்-சமஅ வல் அப்ஸார வல் அஃபீத லஅல்லக்கும் தஷ்குரூன். மனிதர்களை குறித்து அல்லாஹ் தஆலா சொல்கிறார், வல்லாஹு அக்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கியிருக்கிறான். ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்தீர்கள். அல்லாஹ் தான் உங்களை தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கியிருக்கிறான். அந்த குழந்தையாக இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக, விளங்காதவர்களாக, புரியாதவர்களாக இருந்தீர்கள். அல்லாஹ் தஆலா வஜஅல லக்கும் அஸ்-சமஅ அப்சார வல் அஃஇதா, உங்களுக்கு கேட்கக்கூடிய செவி புலனை கொடுத்தான், பார்க்கக்கூடிய பார்வையை கொடுத்தான், உணரக்கூடிய உள்ளங்களை கொடுத்தான். இதையெல்லாம் அல்லாஹ் தஆலா மனிதன் கேட்காமலேயே அல்லாஹ் தஆலா நமக்கு வழங்கியிருக்கிறான் என்று சொன்னால் எதற்காக? லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய அருள்கொடையாக மனிதர்களை உருவாக்கியிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற வகையில் அவனுடைய கடமையை நிலைநாட்ட வேண்டும், அவனுடைய இறைவேதங்களை ஓட வேண்டும், திக்ருகளை செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா இன்றைக்கு நாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ்விற்கு விருப்பமான இடமான இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னால் நம்மை எல்லாம் சூழ்ந்து இந்த இடத்திலே வானவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். ஒரு மஜ்லிஸில் இறை இல்லத்தில் அமர்ந்து யத்லூன கிதாபல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதுகிறார்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா வானவர்களை நிரப்புகிறான், மன நிம்மதியை கொடுக்கின்றான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அங்கே சூழ்ந்திருக்கிறது என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பள்ளிவாசலை நாம் அமர்ந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேட்கிறோம் என்றால் அல்லாஹ் நம்மளை உயர்ந்த அந்தஸ்தில் கொண்டு செல்கிறான். வானவர்கள் நம்மை எல்லாம் பதிவு செய்துவிட்டு செல்கிறார்கள். நாம் பேசுகின்ற பேச்சை, நாம் செய்கின்ற செயல்கள், இவைகளெல்லாம் அல்லாஹ்விடத்திலே பதிவாக்கப்படுகிறது. எனவே இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹ் படைத்திருப்பது அவனை வணங்க வேண்டும், அவனுடைய கடமை நிலைநாட்ட வேண்டும், அவனால் கொடுக்கப்பட்ட இறைவேதத்தை ஓத வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் இந்த உலகத்தில் நிலையாக இருக்கக்கூடியவர்கள் அல்ல. ஏனென்றால் குல்லுமன் அலைஹா ஃபான், அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த உலகமே அழிந்து போய்விடும். இல் குல்லுமன் அலைஹா ஃபான் வயப்கா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். உலகம் முழுவதும் அழிந்து அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நிலைத்திருக்கக்கூடியவன். இப்போ இந்த உலகத்தில் நாம் வாழும்போது நமக்கு மரணம் இருக்கிறது. நாம் அடுத்த பயணம் மறுமையை நோக்கி இருக்கிறோம். மறுமையுடைய வாழ்க்கை தான் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த நிரந்தரமான வாழ்க்கையில் நாம் நிம்மதியாக சொர்க்கத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்றால் அதற்கு இம்மையுடைய வாழ்க்கை, இறைவன் கொடுத்த அந்த வாழ்க்கை சொற்பகால வாழ்க்கை, நாற்பது ஆண்டு காலம், முப்பது ஆண்டு காலம், அறுபது ஆண்டு காலம் நமக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு ஒரு விசாலத்தை கொடுத்திருக்கிறானோ அதை வைத்து நாம் இந்த உலகத்தில் நல் அமல்களை செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அமல் செய்வதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கிறான். எனவேதான் படைப்புகளிலேயே சிறந்தவர்கள் யார் என்றால் அதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் உலாயிக ஹுமுல் கைருல் பரியா. நிச்சயமாக எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல் அமல்களை செய்கிறார்களோ இவர்கள்தான் படைப்பினங்களிலே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் நம்ம ஈமான் கிடைத்திருக்கிறது, இறைவேதம் கிடைத்திருக்கிறது, நபி போதனைகள் கிடைத்திருக்கின்றன. நாம் அந்த அடிப்படையில் அமல் செய்ய வேண்டும். அமல் செய்வதன் மூலமாகத்தான் நாம் சிறந்த மனிதராக, சிறந்த அடியாராக, அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய மக்களாக ஆக முடியும். எனவே இந்த உலக வாழ்க்கையில் இறைவன் சொல்கின்ற விஷயத்திற்கு நாம் கட்டுப்பட வேண்டும். குர்ஆனை ஓத வேண்டும், நபிமொழிகளை கற்க வேண்டும், இல்மை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இல்மை தேடுவதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை லேசாக ஆக்குகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மை யல்தமிசு ஃபீ இல்மன் சஅல அல்லாஹ் பி தரீகன் இலல் ஜன்னah. எவர் ஒருவர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை, குர்ஆனை, ஹதீஸை, சஹாபாக்களுடைய வரலாறுகளை, நபிமாருடைய வரலாறுகளை, மார்க்க பற்றுதல்களை கற்றுக்கொள்வதற்காக தேடுகிறார், இல்மை தேடுகிறார். அல்லாஹ் நமக்கு சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார், வலிமையை கொடுத்திருக்கிறார். இந்த இல்மை ஒருவர் தேடுவார் என்று சொன்னால் அந்த தேடக்கூடிய அந்த நேரம், அந்த பாதை, அந்த செலவு, இவைகளுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய பிரதிபலன் என்னவென்று சொன்னால் சொர்க்கத்தினுடைய பாதையை அல்லாஹ் தஆலா நமக்கு லேசாக ஆக்கி வைக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், உலகத்தில் நாம் எதையோ உலகத்தில் கற்றுக்கொண்டிருக்கிறோம், தெரிந்து கொண்டிருக்கிறோம், மனதிலே பதிய வைத்திருக்கின்றோம், மனதில் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லாவற்றையும் விட அல்லாஹ்வுடைய இல்மை நாம் கற்றுக்கொள்வது, குறிப்பாக அல்லாஹ்வுடைய வேதத்தை கற்றுக்கொள்வது மிக உயர்வு மிக்கதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. கைருக்கும் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமஹு, உங்களில் சிறந்தவர் யார்? யார் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார்களே அவர்கள் மிக சிறந்தவர்கள், சிறப்பிற்குரியவர்கள் என்ற ஒரு சிறப்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்ம எப்பொழுதும் ஓதும், எல்லா நாளும் ஓதும், எல்லா நேரமும், ஒவ்வொரு நாளும் குர்ஆன் ஓதாத நாளாக இருக்கக்கூடாது. நம்முடைய வீடுகளில் ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓத வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஒரு அடியான் அலிஃப் லாம் மீம் என்று ஓதினால் அவருக்கு முப்பது நன்மை கிடைக்கிறது. அலிஃப்க்கு ஒரு பத்து நன்மை, லாமுக்கு ஒரு பத்து நன்மை, முப்பதுக்கு மீமுக்கு ஒரு பத்து நன்மை, இப்படியாக ஒவ்வொரு அரபுக்கு பத்து நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார். சொன்னால் நன்மையை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். நம்மளால் எந்த அளவுக்கு நன்மையை செய்து கொள்ள முடியுமோ மிக விரைவாக செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நன்மையை நாம் உடல் ஆரோக்கியத்தை எல்லாம் கொடுத்திருக்கிறான், உடல் பலத்தை கொடுத்திருக்கிறான், உடல் சுகத்தை கொடுத்திருக்கிறான். இதெல்லாம் இருக்கும்போது நாம் நன்மைகளை அதிகமாக செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் நாளைக்கு நமக்கு பலன் தரக்கூடியது. எப்போ நோய் ஏற்படும், எப்போ கஷ்டம் வரும், எப்போ துன்பம் வரும் யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் எந்த நேரத்தில் என்ன கொடுப்பான்னு தெரியாது. அப்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நேரங்களில் நம்மை நாம் மறுமையுடைய வாழ்க்கைக்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல்தன்துர் நஃப்ஸு மா கத்தமத் லிகதின். ஈமான் கொண்ட அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல்தன்துர் நஃப்ஸு மா கத்தமத் லிகதின், நீங்கள் மறுமையை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள், மரணத்தை தேடக்கூடியவர்கள், மரணம் உங்களை வந்து அடையும். எனவே அந்த நாளைக்காக வேண்டி நீங்கள் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறீர்கள், என்ன இபாதத் செய்திருக்கிறீர்கள், எத்தனை குர்ஆனை ஓதியிருக்கிறீர்கள், எத்தனை கிதாபை ஓதியிருக்கிறீர்கள், எந்த இல்மை தேடி வைத்திருக்கிறீர்கள், எவ்வளவு தர்மங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பது உங்கள் நல்ல அமல்களை கவனித்து பாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சிந்திக்க சொல்கிறான்.
எனவே நமக்கு கிடைத்திருக்கிற அந்த பாக்கியங்களில் நேரங்களில் மார்க்க சொற்பொழிவு என்றால் எல்லா மக்களும் வர வேண்டும், தேடி வர வேண்டும். அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதில் அமரும் போது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு நன்மை. பள்ளிவாசல்ல வந்து அல்லாஹ்வுடைய மார்க், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதை ஆபாதான் நம்ம வைக்கணும். பள்ளிவாசல் எப்பயும் மார்க்க பயான்கள் சொற்பொழிவு நடக்க வருகிறது என்றால் மக்கள் கேட்டு பிறருக்கு எடுத்து சொல்லி நம்ம அழைத்துக் கொண்டு வர வேண்டும். ஒருவர் அழைக்கின்று அழைப்பை ஏற்று வந்தால் எவ்வளவு பெரிய நன்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களில் ஒருவர் யாராவது நேர்வழிக்கு ஹிதாயத்திற்கு நேர் மார்க்கத்திற்கு அழைப்பு கொடுத்து அதை ஏற்று அவர் வந்துவிட்டால் அரபு நாட்டினுடைய சிறந்த ஒட்டகத்தை தர்மம் செய்ததை விட சிறந்தது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் சஹாபாக்கள் அப்படிதான் ஒருவருக்கு ஒருவர் எடுத்துரை எடுத்துரைத்திக் கொண்டே இருந்தார். அவருடைய காலம் எப்படி பசியில இருந்தாங்க, பட்டினியில இருந்தாங்க, வறுமையில இருந்தாங்க, பல நாள் சாப்பிட முடியாமல் இருந்தாங்க. எல்லா நிலைமையில இருந்தாலும் அல்லாஹ்வுடைய மார்க்க பணிகளை பிறருக்கு சொல்வதில் செயல்படுத்துவதில் எந்த தயக்கமும் அவர்கள் காட்டவில்லை. எனவே நம்முடைய வாழ்வில் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை கொடுத்திருக்கிறான், உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான் சொன்னால் நமக்கு மார்க்க சொற்பொழிவு நடைபெறுகிறது என்றால் எல்லோரும் வர வேண்டும், அதை கேட்க வேண்டும், பலனடைய வேண்டும், பிற மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன அந்த மார்க்க அடிப்படையில் தான் நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நம்முடைய மரணத்திற்கு பிறகு அல்லாஹ் நம்ம எல்லாத்தையும் கேள்வி கேட்பான். ஏனென்று சொன்னால் நமக்கு மறுமையில் எல்லோரிடத்திலும் கேள்வி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஸூலு கதம அப்தின் ஹத்தா இஸ்அல அன் அம்ரிஹி ஃபீமா அப்னா வ அன் இல்மி ஃபீமா ஃபஅல் அன் ஜிஸ்மிஹி கைஃப யஜஸு வ அன் ஷபாபிஹி கைஃப அப்லா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மறுமையில எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். அன் அம்ரிஹி, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி, உனக்கு நாற்பது வருஷம் கொடுத்த, இருபது வருஷம் கொடுத்த, முப்பது வருஷம் கொடுத்த, இந்த துன்யாவில நீ வாழ்ந்த, நீ என்ன செஞ்ச, எல்லாம் அல்லாஹ் அறிந்திருந்தாலும் எல்லா விதமான பதிவுகள் இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு அடியார்கிட்ட கேட்பான், நீ என்ன அமல் செய்தாய், நீ எப்படி வாழ்ந்தாய், உனக்கு மார்க்க அறிவு கொடுக்கப்பட்டதா, இறைபாதத்துக்களை செய்தாயா, தொழுதாயா, நோன்பு நோற்றாயா, ஜக்காத்து கொடுத்தாயா, சதக்கா கொடுத்தாயா, உன்னுடைய பிள்ளையை தொழுகையாளிகளாக மாற்றினாயா, உன்னுடைய வாழ்க்கை எப்படி சென்றது எல்லாம் அறிந்திருந்தாலும் இறைவன் ரப்பிட மனிதர்களிடத்தில் கேட்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உன்னுடைய உடல் ஆரோக்கியம் கொடுத்த இந்த உடல் ஆரோக்கியத்தை வைத்து நீ என்ன செய்த, உடல் நலமாக இருக்கும்போது இபாதத் செஞ்சியா, தஹஜ்ஜுத் தொழுதியா, பிறருக்கு தர்மங்கள் செய்தியா, பிறருக்கு உதவிகள் செய்தியா என்று உடலை குறித்து அல்லாஹ் கேட்பான். வஅல் இல்மிஹி ஃபீமா ஃபஅல், உன்னுடைய இல்மை குறித்து அல்லாஹ் கேட்பான். இந்த கல்வியை கற்ற அந்த கற்ற பிரகாரம் அமல் செய்தியா தன்னுடைய என்று அல்லாஹ் தஆலா இல்மை குறித்தும் நாளை மறுமையிலே கேட்பான். நம்ம கற்றிருக்கிறோம், படித்திருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய அமல் செய்ய வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதே போன்று வஅன் ஷபாபிஹி, நம்முடைய இளமை காலம், அல்லாஹ் தஆலா இளமையா வாழக்கூடிய வாய்ப்பை கொடுத்திருக்கிறான்னா அந்த இளமை காலத்தை நாம் எப்படி கழித்தோம், பிறர் நன்மை இபாதத் செய்தோமா, தொழுதமா, நோன்பு நோற்றமா, தர்மங்கள் செய்தோமா, மார்க்கத்தை கற்றுமா, பிறருக்கு எடுத்துரைத்தோமா, பிறரோட அன்போடு பழகணுமா என்ற எல்லா விஷயங்களையும் இளமை பருவத்தில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை இஸ்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறது என்றால் அந்த இளமையை குறித்தும் அல்லாஹ் தஆலா கேட்பான். அதே போன்று அன் மாலிஹி, உங்களுடைய பொருளாதாரத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான். நீ எப்படி சம்பாதித்தாய், எப்படி செலவு செய்தாய், ஹலாலான முறையில் சம்பாதிச்சியா, எப்படி அனானிய தவறு தன்னுடைய பொருளாதாரத்தை தவறான வழியிலே செலவு செய்தாயா என்ற கேள்விகள் எல்லாம் அல்லாஹ் தஆலா எல்லா அடியார்களையும் கேட்பான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், அந்த மறுமை நாளிற்காக வேண்டி நாம் பயந்து இம்மையுடைய வாழ்க்கையில் நாம் அல்லாஹ் நாளை கேட்பான் என்ற பயத்தோடு நல்ல அமல்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கேட்பான் என்ற எச்சரிக்கை நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதை நாம் பயந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே சொர்க்கத்தை கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அல்லாஹ்விட சொர்க்கத்தை கேளுங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஜன்னா, யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்பாங்க. அல்லாஹும்ம அஜிர்னி மினன் நார், யா அல்லாஹ் நரகத்தை விட்டு என்னை காப்பாற்றுறா அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. நாம இப்படி கேட்கறதுனால அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு அடியான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் சொர்க்கத்தை கேட்கிறான் என்று சொன்னால் நாளை மறுமையில் சொர்க்கம் சொல்லுமா, வ அத்கில் ஜன்னா, இவரை இந்த சொர்க்கத்தில் நுழைத்திரு என்று அது சொர்க்கம் நமக்காக பேசும் என்றார்கள். அதே போல் ஒரு அடியான் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடினால் அந்த நரக நாளை மறுமையில சொல்லுமா, இவனை நரகத்திலிருந்து நீங்கள் காப்பாத்தியா அல்லாஹ், நரகத்தை விட்டு தூரமாக்குறா அல்லாஹ் என்று நரகம் அல்லாஹ்விடத்தில் பேசும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நமக்கு இந்த நேரத்தில் அமர்ந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கேட்க வந்திருக்கிறோம் என்று சொன்னால் சின்ன விஷயமாக இருந்தால் நாம் அதை கேட்டு அமல் செய்ய வேண்டும். வந்திருக்கக்கூடிய பெண்கள் இப்போது ஆலிமாக்கள் உரையாற்ற இருக்கிறார்கள். அந்த சொற்பொழிவுகளை கேட்டு அமைதியாக இருந்து பயானை கேட்டு அதன்படி அமல் செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா இதன் மூலியமாக இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு மகத்தான் நற்கூலியை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். நான் மறுமை வாழ்க்கைக்கு வெற்றி பெறணும், நமக்கு நன்மைகள் அதிகமாக வரணும்னா இது போன்ற அறிவிப்புகள் உங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் அல்லாஹ்வுடைய இறையிடத்திற்கு வந்து அமர்ந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போன்று நம்முடைய இல்மை நாம் அதிகம் அதிகம் படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நமக்கு நிலையான ஒரு வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கை தான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதும் அல்லாஹ்விடம் துஆ கேட்பாங்க, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளங்களை மாற்றக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தில் பிடிப்புள்ளவர்களாக ஆக்குவாயாக என அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டிருக்காங்க. எனவே அந்த வார்த்தையை நாமும் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டு அல்லாஹ் தஆலா நம்ம உள்ளத்தை ஈமானோடு வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.